அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோ பதிவில் தஹஜ்ஜுத் எனும் இரவு தொழுகை பற்றிய கேள்விகளும் அதற்கான பதில்களும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அத்தியாயம் பதினொன்பது, தஹஜ்ஜுத் எனும் இரவு தொழுகை. இரவில் தஹஜ்ஜுத் தொழுதல். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா கூறுகிறான், இரவில் ஒரு சிறு பகுதியில் உமக்கு உஃபரியான தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது வருவீராக. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுவதற்காக இரவில் எழுந்ததும் பின்வருமாறு பிரார்த்திப்பார்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த கையுமுஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து லக முல்குஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்த நூறு சமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்து அந்த முல்கு சமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்து அந்தல் ஹக்கு வ அத்துக்கல் ஹக்கு வ லிகாஉக ஹக்குன் வ ஹவுலுக ஹக்குன் வல் ஜன்னத்து ஹக்குன் வன்னாரு ஹக்குன் வ நபியூன ஹக்குன் வ முஹம்மதுன் ஹக்குன் வஸ்ஸலாத்து ஹக்குன். அல்லாஹும்ம லக்கஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக காசம்து வ இலைக ஹாகம்து ஃபக்ஃபிர் லீ மா கத்தம்து வமா அخرத்து வமா அஸ்ரர்த்து வமா அஅலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த லா இலாஹ ஹைருக. இதனுடைய பொருள், இறைவா உனக்கே புகழ் அனைத்தும். வானங்கள் பூமி அவற்றில் உள்ளவை அனைத்தும் நிர்வகிப்பவன் நீயே, உனக்கே புகழ் அனைத்தும். வானங்கள் பூமி அவற்றில் உள்ளவை அனைத்திற்கும் உரிமையாளன் நீயே, உனக்கே புகழ் அனைத்தும். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஒளி நீயே, உனக்கே புகழ் அனைத்தும். வானங்கள் பூமிக்கு அரசன் நீயே, உனக்கே புகழ் அனைத்தும். நீ உண்மை, உன் வாக்குறுதி உண்மை, உனது தரிசனம் உண்மை, உனது கூற்று உண்மை, சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, நபிமார்கள் உண்மை, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை, மறுமை உண்மை. இறைவா உனக்கே கட்டுப்பட்டேன், உன் மீதே நம்பிக்கை கொண்டுள்ளேன், உன்னையே சார்ந்துள்ளேன், உன்னிடமே திரும்புகிறேன், உன்னிடமே வழக்காடுவேன், உன்னிடமே நீதி கேட்பேன். எனவே நான் முந்தி செய்த, பிந்தி செய்கின்ற, இரகசியமாக செய்த, பகிரங்கமாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக.
நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. அபு உமையா அப்துல் கரீம் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களின் அறிவிப்பில் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வின் உதவியின்றி பாவத்திலிருந்து விலகவோ நன்மை புரியும் ஆற்றலோ இல்லை என்று கூறுவார்கள் என அதிகப்படியாக இடம்பெற்றுள்ளது. மற்றோர் அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் இந்த ஹதீஸ் வந்துள்ளது. இரவு தொழுகையின் சிறப்பு. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒருவர் கனவு கண்டால் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்துரைப்பது வழக்கம். ஆகவே நானும் ஒரு கனவு கண்டு அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அப்போது நான் மணமாகாத இளைஞனாக இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் நான் பள்ளிவாசலில் உறங்கக்கூடியவனாக இருந்தேன். ஒரு நாள் நான் கனவில் இவ்வாறு கண்டேன். இரு வானவர்கள் என்னை பிடித்து நரகத்திற்கு கொண்டு சென்றார்கள். கிணறுக்குச் சுற்றுச்சுவர் இருப்பது போன்று அந்த நரகத்திற்கும் சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டிருந்தது. அந்த நரகத்திற்கு இரு தூண்களும் இருந்தன. அந்த நரகத்தில் எனக்கு தெரிந்த சில மனிதர்களும் இருந்தனர். உடனே நான் நரகத்திலிருந்து பாதுகாக்கும்படி அல்லாஹுவிடம் வேண்டுகிறேன் என்று பிரார்த்திக்கலானேன். அப்போது எங்களை மற்றொரு வானவர் சந்தித்தார். அவர் என்னிடம், இனி ஒருபோதும் நீர் பீதியடைய மாட்டீர் என்று கூறினார். இதை நான் என் சகோதரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியருமான ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் விவரித்தேன். ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விவரித்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் ஒரு சிறந்த மனிதர். அவர் இரவின் ஒரு பகுதியில் தொழுபவராயிருந்தால் நன்றாயிருக்கும் என்று கூறினார்கள். அதன் பின்னர் இரவில் குறைந்த நேரமே தவிர நான் உறங்குவதில்லை. இதை அறிவித்த அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் புதல்வரான சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதிலிருந்து அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரவில் சிறிது நேரம் மட்டுமே உறங்குபவராக இருந்தார்கள். இரவு தொழுகையில் நீண்ட நேரம் சஜிதா செய்தல். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது: அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் பதினோரு ரக்அத்துக்கள் தொழுவார்கள். அதுவே அவர்களின் இரவு தொழுகையாக இருந்தது. உங்களில் ஒருவர் சஜிதாவிலிருந்து தலையை உயர்த்தாமல் ஐம்பது வசனங்கள் ஓதக்கூடிய நேரம் அத்தொழுகையில் ஒரு சஜிதா செய்வார்கள். ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதுவிட்டு ஃபஜ்ர் தொழுகைக்காக தம்மை அழைக்க தொழுகை அறிவிப்பாளர் முஅத்தின் தம்மிடம் வரும் வரை பக்கம் சாய்ந்து படுத்து கொண்டிருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் கேள்விகளும் பதில்களும் உள்ளன.
அதனை பார்ட் டூ வீடியோவில் அப்லோட் செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.